ஓவியா எக்ஸ் தளத்தில் விஜய்க்கு எதிரான ஒரு கருத்துக்களை வந்து பதிவிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே, ஹே விஜய், நீ த்ரிஷாவோட பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு அவங்க வீட்டுக்கு போகிற, அப்புறம் கீர்த்தி சுரேஷோட கல்யாணத்துக்காக பனையூர்லேருந்து விமானத்துக்கு பறக்கிற, ஆனால் நீ கரூர் மட்டும் போக ஏன் தயங்குற? அப்போ உனக்கு கரூர் மக்கள் மீது உள்ள பாசத்தை விட த்ரிஷா கீர்த்தி சுரேஷ் மேலே தான் அதிகமாக பாசம் இருக்கா அப்படிங்கிற உள்நோக்கத்தோட கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம பதில் கொடுக்கலாம். நான் சொல்கிறது கேளு ஓவியா, உங்கள் கேள்வியில் இருக்கிற அற்பத்தனமும் உள்நோக்கமும் வெளிப்படையாக தெரியுது. ஒரு நடிகரோட ஃப்ரெண்ட்ஷிப்பையும் அரசியல் ரீதியான பொறுப்பையும் எப்படி ஒரே தராசில் வச்சு பார்க்குறீங்க? இதுதான் உங்களுடைய அரசியல் அறிவா ஓ ஓவியா? த்ரிஷா கீர்த்தி அவங்க கூட நடிக்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு போகிறது, பனையூர்லேருந்து பறக்கிறது, இது எல்லாமே விஜயோட வேலை. ஒருத்தருடைய வேலைக்கும் அவருடைய கடமைக்கும் முடிச்சு போடுற உங்கள் வேலையை முதல்ல நிப்பாட்டுங்க. அவர் கரூரில் போகலன்னு குறை சொல்கிறீங்க, ஆனால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களையும் அவங்க கஷ்டப்படக்கூடாது, ஏன்னா ரொம்ப டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கரூர் கரூரில் போக முடியாமல் மாமல்லபுரத்துக்கு வரவழைச்சு அவங்களுக்கு தேவையான எல்லா மரியாதையும் கொடுத்து அவங்க எதிர்காலத்துக்கு வேண்டிய உறுதியையும் ஆசுவாசத்தையும் கொடுக்க தான் கூப்பிட்டுருக்காரு. ஸோ அவர் வெறும் வாயால் வர சொல்லலை, இது வெறுமனே ஒரு மீட்டிங்கும் கிடையாது. பாதிக்கப்பட்ட மக்களை கௌரவத்தின ஒரு செயல் தான் அது. அந்த செயலை பாசம் இல்லாமல் வேற என்ன குறை சொல்கிறத நீங்கள் அவங்களுக்காக என்ன செஞ்சீங்க? சினிமா பாசத்தை காட்ட பார்ட்டிக்கு போனால் போதும், ஆனால் மக்கள் பாசத்தை காட்ட உறுதி கொடுக்கணும், கூட நிற்கணும். விஜய் அதை தான் செஞ்சுருக்காரு. இனிமேல் த்ரிஷா கீர்த்தி பாசம்னு பேசுகிறத விடுத்துட்டு உண்மையாக உதவி செஞ்சவங்களை பற்றி நீங்கள் பே.